இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Elon மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ராக்கெட் மூலம் இஸ்ரோவின் செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ ஆண்டுதோறும் ஏராளமான செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவி வருகிறது. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து ராக்கெட்டுகள் மூலம் செயற்கைக்கோள்கள் விண்ணில் ஏவப்பட்டு வந்தன. அதேவேளை தனியார் நிறுவனங்களின் ராக்கெட்டுகள் மூலமும் செயற்கைக்கோள்களை ஏவும் முயற்சியில் இஸ்ரோ இறங்கியுள்ளது. அந்த வகையில் உலகின் பெரும் பணக்காரர்களில் ஒருவனான அமெரிக்காவைச் சேர்ந்த எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான ராக்கெட் மூலம் இஸ்ரோவின் செயற்கைக்கோள் நேற்று விண்ணில் ஏவப்பட்டது. அமெரிக்காவின் கேப் கெனவரல் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கன் நயன் ராக்கெட் மூலம் இஸ்ரோவின் தகவல் தொடர்பு செயற்கைக்கோளான நான்காயிரத்து எழுநூறு கிலோ எடையுள்ள ஜிசாட் டுவெண்ட்டி வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. இஸ்ரோவுக்கும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கும் இடையே வர்த்தக ரீதியில் முதன்முறையாக செயற்கைக்கோள் ஏவப்பட்டு உள்ளது குறிப்பிடத்தக்கது. நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த இந்திய மீனவர்கள் ஏழு பேரை பாகிஸ்தான் கடற்படை கைது செய்து அழைத்துச் சென்ற நிலையில் இந்திய கடற்படை வீரர்கள் இரண்டு மணி நேரம் போராடி அவர்களை பத்திரமாக மீட்டனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே சர்வதேச கடற்பகுதியில் இந்திய மீனவர்கள் ஏழு பேர் காலபைரவர் என்ற படகில் பிற்பகல் மூன்று மணி அளவில் மீன்பிடித்துக் கொண்டு இருந்தனர். அப்போது அந்த வழியாக ரோந்து வந்த பாகிஸ்தான் கடற்படையினர் தடை செய்யப்பட்ட பகுதியில் மீன்பிடித்ததாக கூறி இந்திய மீனவர்களை கைது செய்து கப்பலில் அழைத்துச் சென்றனர். இது தொடர்பாக மீனவர்கள் நடுக்கடலில் இருந்தவாறு குஜராத் கடற்படை கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் அளித்தனர். இதன் பேரில் இந்திய கடற்படைக்கு சொந்தமான அக்ரம் கப்பலில் பின்தொடர்ந்து சென்ற கடற்படை வீரர்கள் சுமார் இரண்டு மணி நேரம் போராடி மீனவர்களை மீட்டு ஓகா துறைமுகத்துக்கு அழைத்து வந்தனர். இருப்பினும் பாகிஸ்தான் கடற்படையினர் இந்திய மீனவர்களின் படகை சேதப்படுத்தியதில் அது கடலில் மூழ்கிவிட்டதாக கூறப்படுகிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.